கர்மா எல்லா பாவம்ப்பா, நான் செய்த பாவம்ப்பான்னு சொல்கிறாங்க. கர்மா என்பது நான் முன்னாடி செய்த பாவங்களை பாவ புள்ளிகளை சேர்க்கிறது தான் கர்மா. இதுவரை எத்தனை ஜென்மமாக பிறந்தமோ அத்த ஜென்ம குற்ற குறைகள் நம்ம உடம்புல இயக்குது. அந்த இயக்கு தான் பாவம் புண்ணியம் நம்ம இயக்குது, அது கர்மான்னு சொல்கிறோம். சஞ்சிதம், பிராரப்தம், ஆகாமியம். இந்த கர்மாவை அழிக்க முடியுமா? பரிகாரத்தால் அழிக்க முடியாது. கோயில் சொல்வதால் கர்மா விளக்கப்படும். அப்போ ஞானிகள் என்ன சொல்கிறாங்க? நீங்கள் கர்மாவை அனுபவித்தான் ஆகணும்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்முடைய குரு கரு Guru Sakthi மையத்தில் கர்மாவை அழிக்க முடியும். பகவத்கீதையில் தத் இதேதனி என்ற தமிழாக்குள்ள ஆதிநாதன் சொல்வதால் பாவம் செய்தவர்கள் பாவம் போகுது. ஆதிநாதத்தை சொல்ல சொல்ல இதுவரை எத்தனை ஜென்மமாக பரமோ அந்த ஜென்ம கூட அழித்து உடம்பு மங்களமாக அழித்து உடம்பு மங்களங்கிறாங்க. அந்த ஆதின கர்மாவை அழிக்கக்கூடியது ஆதிநாதம். அது ஆதிநாத வாசியத்தில் கற்றுத்தரப்படுகிறது. எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது.